வணக்கம், நான் பிரேமா சுரேந்திரன். கதை சொல்லவா பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கதை பகுதிக்கு செல்வோமா? குணமலை அப்படிங்கிற ஒரு மலை பகுதி இருக்குது. அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாருமே மலை மேலதான் வீடு கட்டி வாழ்ந்து வந்தாங்க. அப்படிதான் நம்மளோட தங்கனும் மலை மேல வீடு கட்டி தன்னோட குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தாரு. அவருக்கு என்ன தொழில் தெரியுமா? பூ வியாபாரம் தான் அவரோட முக்கியமான தொழில். அவருக்கு தேவையான பூக்களை அவர் மலை மேல இருக்கிறாரு இல்லையா, அந்த மலையை சுத்தியும் நிறைய பூச்செடிகளை நட்டு வளர்த்துறாரு. அந்த செடிகள்ல இருந்து கிடைக்கிற பூக்களை எல்லாம் பறிச்சுட்டு போய் சந்தையில வித்து தன்னோட குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை எல்லாம் வாங்கிட்டு வருவார். அப்படி இருக்கும்போது அவர் அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊத்தணும் இல்லையா, அப்போ அவர் என்ன செய்வார் தெரியுமா? ஒரு குச்சி வச்சுக்குவாரு. குச்சியில கயிறு கட்டிக்குவாரு. கயிறு கட்டி ஒரு கயிறுல ஒரு பானையும் இன்னொரு கயிறுல இன்னொரு பானையும் வச்சிருப்பாரு. மலை மேல இருந்து அதை தூக்கிட்டு வருவாரு. மலைக்கு கீழே தான் ஒரு அழகான ஆறு ஓடுது. அந்த ஆத்துல இவர் என்ன பண்ணுவாரு, அந்த ரெண்டு சட்டியிலையும் தண்ணி நிறைச்சுக்குவாரு. அந்த தண்ணிய கொண்டு போய் வீட்டுக்கு தேவையானதையும் அங்க ஊத்துவாரு. பாக்கி எல்லாமே செடிகளுக்கு ஊத்தி விடுவாரு. அப்படிதான் அவரோட ஒவ்வொரு நாளும் போயிட்டு இருந்தது. அந்த ரெண்டு சட்டியில ஒரு சட்டி கொஞ்சம் கொஞ்சமா ஓட்ட விழுகிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஆரம்பிச்ச உடனே ஒரு சட்டி நல்லா இருக்குது, இன்னொரு சட்டி ஓட்டையா இருக்குது. இந்த ஓட்டையா இருக்கிற சட்டியில தங்கன் தண்ணி நிறைச்சிட்டு அவர் வீட்டுக்கு போறக்குள்ளேயே அந்த வழியோரமே அந்த சட்டியில இருந்த தண்ணி எல்லாமே சொட்டி போயிரும். அப்ப இந்த நல்லா இருக்கிற சட்டியில் இருக்கிற தண்ணியை மட்டும்தான் அவர் பயன்படுத்துவாரு. ஆனா தங்கன் என்னமோ ஒரு காரணத்துக்காக அந்த ஓட்ட சட்டிய மாத்தாமையே இருந்தாரு. அப்படி இருக்கும் போதுதான் ஒரு நாள் அந்த நல்ல சட்டி இருக்குது இல்லையா, அந்த நல்ல சட்டி இந்த ஓட்ட சட்டிய பார்த்து கேக்குது, ஓ ஓட்ட சட்டி, நீ எதுக்குமே உபயோகம் கிடையாது, என்ன பாரு எத்தனை தண்ணி நிறைச்சாலும் அப்படியே கொண்டு வந்து வீட்டுல நானு சேர்த்துவேன், ஆனா உன்னால ஒரு சொட்டு தண்ணியும் கூட வீட்டுல கொண்டு வந்து சேர்த்துறது இல்ல, நீ சுத்தமான வேஸ்ட், ஒன்னுத்துக்கும் உபயோகமே இல்ல, உன்னோட வாழ்க்கையே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி கேலி செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஓட்ட சட்டிக்கு ரொம்ப சங்கடமாயிருச்சு. ச்சே, உண்மைதான், இந்த நல்ல சட்டி சொல்றதும் உண்மைதான், என்னால என்ன உபயோகம் இருக்குது, அங்கிருந்து தண்ணி நிறைக்கிறாரு, ஆனா வீட்டுக்கு வர்றதுக்குள்ள எல்லாமே கீழேயே எல்லாமே சிந்தி போயிருது, நான் வரும்போது வெறும் சட்டியாதான் இங்க வர்றேன், நான் இருக்கிறதே ஒரு உபயோகம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு அது ரொம்ப சங்கடப்படுது. அது ஒரு நாள் தங்கப்பண தங்கனை பார்த்து சொல்லுது, ஐயா என்னோட சட்டியில ஓட்டை விழுந்துருச்சு, ஒண்ணு என்ன அந்த அந்த ஓட்டைய வந்து சரி பண்ணுங்க, அடைச்சு விடுங்க, இல்லாட்டி என்னைய வந்து உடைச்சிருங்க, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குது, நான் உபயோகமே இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட சொல்லுது. இத கேட்ட உடனே தங்கன் சொல்றாரு, நல்ல சட்டியில தண்ணி எடுத்துட்டு வர்றேன், ஆனா அது ஒரு இடத்துலதான் நான் ஊத்த முடியும், ஆனா ஓட்ட சட்டியான உன்னோட இதுல நான் ஏன் நிறைக்கிறேன் அப்படின்னா, அந்த நம்ம வர்ற வழியில நீ இருக்கிற சைடுல நான் நிறைய விதைகள் எல்லாம் விதைச்சிருந்தேன், நீ உன்னை நான் தூக்கிட்டு வரும்போது உன்னோட சட்டியிலிருந்து ஒழுகுற தண்ணி எல்லாம் அந்த விதை மேல பட்டு அந்த இடமே இப்ப பூத்து குலுங்குற இடமா மாறி இருக்குது, நீ அதை கவனிக்கலையா அப்படின்னு தங்கன் கேக்குறாரு. இப்ப ஓட்ட சட்டி சொல்லுது, உண்மையாதான் சொல்றீங்களா, என்னோட தண்ணினாலதான் அந்த செடிகளெல்லாம் வளர்ந்துச்சா அப்படின்னு கேக்குது. கேட்ட உடனே தங்கன் சொல்றாரு, ஆமா, உன்னை நான் ஒரு செடி வளர்த்துருக்குதான் நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன், ஆனா நல்ல சட்டியில் இருக்குது என்னோட வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறேன், நீ உபயோகம் இல்லாத சட்டி கிடையாது, நீ உபயோகமானதுதான் அப்படின்னு தங்கன் சொல்றாரு. சொன்ன உடனேதான் அந்த ஓட்ட சட்டிக்கு தன்னோட நிலைமைய என்ன அப்படின்னு புரியுது. தன்னோட குறைய மட்டுமே நான் பெருசா நினைச்சிட்டேன், ஆனா அந்த குறையிலும் ஒரு நிறை இருக்குது அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கவே இல்லை, நீங்க சொல்லிதான் அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு ஓட்ட சட்டி சொல்லுது. அன்னையிலிருந்து ஓட்ட சட்டி தன்னோட குறைய பெருசா நினைக்கவே இல்லை. சந்தோஷமா அந்த செடிகளுக்கு எல்லாமே தண்ணிய சிந்திட்டே வந்து சந்தோஷமா அந்த செடிகளை எல்லாமே வளர்த்திட்டு வந்துச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவுல வித்தியாசமான ஒரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.